கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பவர் அப்படிப்பட்ட அந்த பவர் எதுல ஆரம்பிக்கிறது தெரியுமா நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ற நேரத்துல நம்மள ஒரு ஏளனமா பார்க்கிற நேரத்துல நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு ஒண்ணு தோணும் நம்ம யாருன்னு காட்டணும்னு ஒரு உத்வேகம் ஒண்ணு வரும் அப்படி ப்ரூவ் பண்ற அந்த பாயிண்ட் எதுல ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா எந்த விஷயத்துல நம்மள கிண்டலும் கேலியுமா பேசுறாங்களோ அதே விஷயத்தை வச்சு நம்ம அது ஒரு பாசிட்டிவா மாத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல அதே விஷயத்தை வச்சு நம்ம அது ஒரு ஃபயரா மாத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல அங்கிருந்துதான் அந்த பவரே ஸ்டார்ட் ஆகும் அப்படிப்பட்ட அந்த உண்மையான அந்த பவரை சொல்ற அந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாமா ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியேவா ஏ விஜய் பனியூர் விட்டு வெளியேவா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னாவது தெரியுமா சீண்டி பார்க்கறதா நினைச்சி கிண்டலும் கேள்வியுமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நானா தமிழ்நாடுதான் என் வீடு என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா எட்டு கோடி பேர் இருக்காங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் என் வீட்டு மக்கள் ஏன் குடும்பம் ஏன் உறவு ஏன் சொந்தம் எனக்கு எல்லாமும் கொடுத்த இந்த எட்டு கோடி சொந்தங்களுக்கு இனிமே எல்லாமுமா கூட நிக்க போறது இந்த விஜய் மட்டும்தான் தமிழ்நாட்டோட முதல் படை வீரனா தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே நிக்கணும்ன்றதுதான் என்னுடைய குறிக்கோள் இன்னைக்கு இந்த விஜய் உங்க விஜய் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு மட்டுமே வரல உங்ககிட்ட நீதி கேட்டும் வந்திருக்கிற ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன் ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா இந்த மத்த கட்சிகளுக்கெல்லாம் எல்லாம் மாநாடு நடத்துறதுக்கோ பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ இல்ல ஹால் பங்கன் நடத்துறதுக்கோ பர்மிஷன் கொடுப்பாங்க இடம் கொடுப்பாங்க ஆனா நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவும் விட மாட்டாங்க இது என்னங்க நியாயம்

செல்பே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு செல்பே எடுக்காத ஒரு அழக பழைய அருத்மேட்டிக் கணக்கு இதெல்லாம் ஆகாது அடிச்சு காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் கனவு காண்றாங்கல்ல அதுவும் இந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது வண்டி வண்டியா கொண்டாந்து கூட்டுவாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க அப்படிதான் இத்தனை வருஷமா அவங்க ஏமாத்தி இருக்கிறாங்க வாங்கிக்கங்க சந்தோஷமா வாங்கிக்கங்க எல்லாம் உங்க பணம் தான் வாங்கிக்கிட்டு அவங்க விசில விசிலமுதி அனுப்புங்க அவங்க எவ்வளவு அனுப்புங்க

எங்க ஓட்டு எங்க உரிமை எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான் வேற யாரையும் தம்பி ஏமாற மாட்டோம் தேங்க்யூ கேட்டுச்சா சார் இனிமே நீங்க கொள்ள அடிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் குப்பையில தான் தூக்கி போடணும் இந்த ஊழல் ஆட்சியையும் மக்கள் குப்பையில தான் தூக்கி போட போறாங்க அடுத்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங் எல்லாம் இருக்கீங்க உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்க ஒன்று செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுமா அப்பா விஜய்னு சொல்லுமா

இந்த தேர்தல் நெருங்கிற இந்த நேரத்தில் பொலிட்டிக்கலா ஸ்பீக்கிங் டு த பாயிண்ட் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும் நாங்க அரசியலுக்கு வந்தது எந்த கட்சியும் ஒழிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்காகலாம் நாம் அரசியலுக்கு வரல யார் மேலேயும் தனிப்பட்ட ஒரு வன்மமோ இல்ல தனிப்பட்ட கோபமோ அப்படிலாம் யார் மேலேயும் கிடையாது இந்த மத்தவங்க மாதிரி இந்த வெறுப்பு அரசியல் பண்றதுக்காக நாம் அரசியலுக்கு வரல அரசியல் ரீதியா நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டு தேர்தல் நின்று ஜெயிச்சு மக்களுக்காக எங்களுடைய நன்றி கடனை செலுத்துறதுக்காக தான் நாம அரசியலுக்கே வந்து அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காக இந்த ஏ டீம் பி டீம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஒரே விஷயத்த சொல்லி அழுகுறாங்கல்ல என்னன்னு சொல்லி அழுவுறாங்க அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் ஒரே விஷயத்தை சொல்லி அந்த அழுகைக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்ல மக்களே நான் உங்களையே கேக்குறேன் தெரியாம தான் கேக்குறேன் இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை அழைச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு முளைச்ச பெரிய அனுபவம் எங்களுக்கு இருக்குதா அடுத்த ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில் அடுத்தவங்களுடைய அட்ரஸ் அரசியல்வாதிகளாக இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் என்ன மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்ட அந்த தில் இருக்குதா திராணி இருக்குதா முப்பது வருஷமா மக்கள் இயக்கமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி இருக்கிற எழுபத்தஞ்சு வருஷ கட்சி அம்பத்து அம்பது வருஷ கட்சின்னு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு இருக்கிற எல்லாரையும் மீறி இன்னைக்கு களத்துல தனியா நின்னு இந்த ரெண்டே வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா கட்சி அண்ணாவை மறந்தது கட்சி ஆரம்பிச்சது எம்ஜிஆர் அவர்களை மறந்தது கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது இவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள் பேசின விஷயங்கள் எதையெல்லாம் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்தது இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா நமக்கு அனுபவம் இல்லதா கொள்ளை அடிக்கிறதுலாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதா அதெல்லாம் எங்களுக்கு சுட்டு போட்டால வராது கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு நேரடியா சரண்டர் ஆகிறது மறைமுகமா சரண்டர் ஆகிறது இந்த மாதிரி அனுபவம் நமக்கு இல்லதா அதுவும் நமக்கு சுட்டு போட்டால வராது மக்களை நேசிக்கிற நல்ல துணம் இருந்தா போதும் யா நல்ல சூப்பரான ஒரு நல்லாட்சி கொடுக்கலாம் நல்லாட்சி கொடுக்கிறதுக்கு மெத்த படிச்ச மேதாவிகளா இருக்கணும் ஒண்ணு அவசியம் இல்ல காமராஜர் அவர்கள் மாதிரியோ எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ மக்கள் சக்தியின் துணையால மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால குடுக்க முடியும் செஞ்சு காட்டுறேன் நாலரை வருஷம் ஆச்சு நாலே முக்கால் வருஷத்துக்கு மேல ஆகுது இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் நாங்கள் அதை நிறைவேற்றி ஸ்டாலின் சாருக்கு மக்கள் கேள்வி மக்களுடைய கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார் அது சரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் எப்படி அவங்க கனவுகளை பத்தி உங்களுக்கு தெரியும்

மக்களுடைய ஒரே கனவு மக்கள் விரோத திமுக அரசை நிலைக்க கூடாது அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு நூறு சதவீதம் தூய சக்தி கே ஆட்சி அமைக்கும் அதுல உங்களுடைய கனவுகள் உங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாமே ஆகும் நிஜமாகும் தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு ஸ்டாலின் சார் அடிக்கடி சொல்லுவாங்க ஸ்டாலின் சார் எது எதுலாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா முதல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் பெண்கள் பாதுகாப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மொத்தத்தில் அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இந்த வருஷம் பிகினிங்ல சட்ட சபையில பேசும் சொல்றாங்க மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அதனால நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னு மக்கள் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது கூட ஒரு சந்தோஷம் தான் சார் அது யாரும் இல்லைன்னு சொல்லல அப்படி உண்மையிலேயே மக்கள் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் சார் விவசாயிகள் போராட்டம் நடக்குது ஏன் சார் மீனவர்கள் போராட்டம் நடக்குது ஏன் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது பணியாளர்கள் போராட்டம் ஏன் நடக்குது அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் செவிலியர்கள் போராட்டம் மருத்துவர்கள் போராட்டம் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் ஆசிரியர்கள் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பகுதிநேர நேர ஆசிரியர்கள் போராட்டம் இதெல்லாம் உங்க ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்றதுக்காக நடக்கிற போராட்டமா சார் எனக்கு தெரிஞ்சு மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் உங்க ஆட்சியில தான் போராட்டம் நடத்தி அவங்கள அவங்களுடைய மகிழ்ச்சிய வெளிப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் தீரவே தீராத பிரச்சனைகள்னா இருக்கிற இடம் பிரச்சனை பார்க்கிற வேலை பிரச்சனை பண்ற தொழில் பிரச்சனை விலைவாசி பிரச்சனை தண்ணி பிரச்சனை பஸ்வசதி இல்லன்ற பிரச்சனை ரோடு சரி இல்லன்ற பிரச்சனை ஆஸ்பத்திரி சரியா இல்லன்ற பிரச்சனை இப்படி ஒரு அடிப்படை விஷயங்களே பிரச்சனையா இருந்தா அப்ப ஆளுங்கட்சின்னு எதுக்குதான் இருக்கிறாங்க அப்படின்னு தானே மனசுல தோணும் மக்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடிதான் பொய் பொய்யா அடிச்சு விட்டீங்க இப்ப ஆட்சியை விட்டு போகும்போது கூட பொய் பொய்யா பேசுறீங்களே சார் என்ன சார் இது மாத்தி மாத்தி பேசுறதுல நீங்க வேற லெவல் தான் சார் ஆட்சிக்கு வந்த அடுத்த வருஷமே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுபது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க அப்புறம் போன வருஷம் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க அப்புறம் இந்த வருஷம் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை நானூத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க முதல்ல எழுபது அப்புறம் தொண்ணூறு அப்புறம் எண்பது இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அது அறுபது ஐம்பது நாற்பது முப்பது இருபதுல போய் நிற்கும் நினைக்கிறேன் அதையும் அவரே அறிவிப்பாரா என்னமோ எனக்கு தெரியல முதல்வர் ஸ்டைல்லே சொல்லுனா பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே கொஞ்சாத திருத்தி சொல்றேன் புலுகர் பெருமானே பொயிலியே பிறந்து பொயிலியே வளர்ந்த புலவர் பெருமானே கொஞ்சாத திருத்தி சொல்ற புலவர் பெருமானே அது இன்னும் பொருத்தமா இருக்கு அவருடைய அண்ட புழுக ஆகாச புழுகு என்ன தெரியுமா பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எங்க போனாலும் கொட்டி கிடக்குதா அப்படி அது உண்மைனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு கோவை கல்லூரி ஏசர் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு பெண்கு பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட மேலான கேசுகள் கோவை கல்லூரி பெண்ணுக்கு அப்படி ஒரு குடும்பம் நடந்துச்சு பெண்கு பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான போக்சோ கேசுகள் போதை பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாமல் அது வாட்டுக்கு தாருமார எங்கேயோ போய்கிட்டு இருக்கு தலைவிரிச்சி ஆடுது அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஏன் சார் இப்படி எல்லாம் நடக்குது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார் எங்க சார் போனார் அவரு எங்க அவரு சும்மா இந்த ஆக்டிங் ஆபீசரை வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை நடத்தினீங்கன்னா இப்படிதான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபிய போடுங்க சார் அதுக்கப்புறமா சட்டம் ஒழுங்கு சரியாவதான்னு பார்ப்போம் சரிப்பா கேள்வியா கேக்குறிய நீ வந்தா என்ன செய்வ அதானே கேக்குறீங்க கரெக்ட் கேட்கணும் மக்களோட அடிப்படை தேவைகளை தீர்க்கிறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வேலையே அதை தீர்க்கிறதுக்கான அந்த தேடி சொல்யூஷனை தேடி போறதுதான் நம்மளுடைய அஜெண்டாவே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்கு தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையா அது வரும் என்ன நம்புற உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன் சும்மா ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகளை நான் இன்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன் அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க அது தரல இவங்க இது தரல அப்படின்லாம் பம்மி கிட்ட இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன் அதனால நான் மறுபடிய ஒரு இதப்பீட் பண்றேன் இவ்வளவு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இப்ப களமே சொல்லுது ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் போட்டி ஒன்னு ஒன்னு தூய சக்தி டிவி கே இன்னொன்னு தீய சக்தி டிஎம் கே இப்ப நம்ம இந்த எலெக்ஷன் விஷயத்துக்கு வருவோம் விஜய் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு இல்ல நான் கேட்கறேன் இது யாருக்கான எலெக்ஷன் தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல் இப்ப இங்க யார் ஆட்சியில் இருக்கிறான் யாரு பொய் பொய்யா வாக்குறுதிகளை கொடுத்த மக்களை ஏமாத்துறது யாரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்துறது அப்ப இங்க யாரை அகற்றணும் இந்த மக்கள் விரோத திமுக அரசை அகற்றணும்னா நம்ம யாரை எதிர்க்கணும் எதுக்கு தேவையில்லாம பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் நம்மளுடைய டார்கெட் திமுக டார்க்னஸ்குள்ள எதுக்கு கல்லெறியணும் சரி இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா அவளதான் இந்த தேர்தலில் இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது புரியுதுங்களா உங்களுக்கு என் நெஞ்சில் குடியிருக்கும் சேலம் மக்கள் ஒன் லாஸ்ட் சிம்பிள் கொஸ்டின் விஜய நம்புறீங்களா ஸ்டாலின் சார் நம்புறீங்களா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கத்தம் கத்தம் ஒரு முழக்கவங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது இந்த போன லாஸ்ட் வீக் இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாம்ஸ் இந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க இது ஓர உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும் கேன்சல் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக டெக்னாலஜி இதோ சம் ஃபால்ட் டெக்னிக் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க இத்தனை வருஷம் வருஷமாக

தைரிய எல்லார தைரியமா நடக்காம சமூக நீதிக்கான ஒரு நல்ல ஆட்சியை அமைப்போம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டா அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம் நான் விக்ரமாண்டி மாநாட்டில் பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒண்ணு சொன்னு அதிகாரத்திலையும் பங்கு ஒண்ணு சொன்ன இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சிட்டு இருக்கு ஸ்டாலின் சார்லாம் பதறாரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு அவங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி மற்ற எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி அவங்க மட்டுமே ஒரே அணி வெல்வோம் ஒன்றாக வரும் பார்ப்போம் தனியாக அந்த வெல்வோம் ஒன்றாக இதுதான் அந்த சீக்கிரம் புரிய வேண்டிய நல்லா புரியும் நினைக்கிறேன் உங்களோட நான் இருக்கேன் நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க இதுக்கு மேல என்ன வேணும் கான்பிடெண்டாக நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்